கிட்டத்தட்ட ஓராண்டுகள் 1.5 ஆண்டுகள் பணி ஓய்வு பலன் கொடுக்காத நிலையில் தொழிலாளர்கள் நீதிமன்றங்களுக்கு சென்று 12 டியூல பணி ஓய்வு பலன் என்றெல்லாம் நீதிமன்றம் கடந்த காலத்தில் தீர்ப்பளித்தது. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் கடந்த 2017ஆம் ஆண்டு ஒரு வேலை நிறுத்தம் நடைபெற்றது. அந்த வேலை நிறுத்தத்தை ஒட்டி தொழிலாளர்களுக்கு பணி ஓய்வு பலனை நிர்வாகம் வழங்கியது. அந்த 2017ஆம் ஆண்டுக்கு பிறகு கடந்த 6 ஆண்டுகளில் ஓரளவுக்கு பணி ஓய்வு பெற்றால் ஒரு 6 மாத காலத்தில் பணி ஓய்வு பலன்கள் கிடைக்கும். சில கழகங்களில் பின் தேதியிட்டு காசோலைகளை வழங்கி அனுப்புகிற நடைமுறைகள் கூட இருந்தது. ஆனால் இப்பொழுது மீண்டும் 2015 என்ன நிலைமை ஏற்பட்டதோ அதே நிலைமையை இப்பொழுது நிர்வாகம் ஆரம்பித்துவிட்டது. கிட்டத்தட்ட 2022 நவம்பருக்கு பின்பு இப்போ கிட்டத்தட்ட 2024 ஆகிவிட்டது. 2022 நவம்பருக்கு பின்பு 18 மாத காலம் 1.5 வருடங்களுக்கு மேலாக பணி ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு பணப்பலன் என்பது கிடைக்காத நிலைமை இருக்கின்றது. கருணாநிதி இப்பொழுதுதான் ஓய்வு பெறுகிறார். இப்ப இவருக்கு இந்த பணப்பலன் எவ்வளவு நாள் கழித்து கிடைக்கும் என்ற 1.5 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டுமா என்ற ஒரு மோசமான நிலைமை என்பது இருக்கின்றது. பணி ஓய்வு பெறக்கூடிய தொழிலாளர்களுக்கு இந்த பிரச்சனை என்றால், மறுபடியும் பணி ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு 102 மாதங்களாக அகவலைப்படி மறுக்கப்பட்டுள்ளது. மிக குறைவான ஓய்வூதியம் வாங்கக்கூடிய குடும்ப ஊதியர்கள் 10,000க்கு மேல இருக்கிறாங்க. 2000, 2500 கூட ஓய்வூதியம் பெறக்கூடிய ஒரு கொடுமை என்பது இருக்கின்றது. இதையெல்லாம் அதுபோல 1/4/2003க்கு பிறகு பணிக்கு சேர்ந்த தொழிலாளர்கள் ஒரு 8000 பேர் மரணம் அடைந்து விட்டார்கள், பணி ஓய்வு பெற்று விட்டார்கள். அவர்களுக்கு எந்த பண பலனும் இல்லை. இப்ப இந்த பிரச்சனைகளெல்லாம் தீர்க்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் கடந்த ஜனவரி 9, 10 தேதிகளிலே நாம் வேலை நிறுத்தம் செய்தோம். நீதிமன்றமும் கூட பேச்சுவார்த்தைகளை இந்த பிரச்சனையை முடியுங்கள் என்று சொன்னார்கள். ஆனாலும் கூட பிரச்சனை முடியவில்லை. இடையிலே தேர்தல் வந்துவிட்டது. தேர்தலுடைய முக்கியத்துவம் அது எல்லா தலைவர்களுக்கும் தெரியும். இன்றைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு மோசமான அரசை வெளியேற்ற வேண்டிய, அரசை தூக்கி எறிய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. எனவே நாம் அதற்கான தேர்தல் பணிகளை செய்தோம். இப்போ தேர்தல் முடிந்த பிறகு இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு என்பது காண வேண்டும். இந்த பிரச்சனைகளுக்கு நாம் கூடுதலாக அரசிடம் கேட்போம், வாதாடுவோம். அப்படியெல்லாம் இல்லாவிட்டால் மீண்டும் ஒரு ஒன்றுபட்ட போராட்டத்திற்கு தொழிலாளர்களை தயார்படுத்த வேண்டிய தேவையும் கட்டாயமும் இருக்கின்றது. எனவே இங்கே வந்திருக்கக்கூடிய தோழர்கள் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் நடக்கும் பொழுது நாம் அதற்கு ஏற்ற அடிப்படையிலே தொழிலாளர்களை தயார்படுத்த வேண்டியிருக்கின்றது. அதேபோல் இங்கே அவருடைய உறவினர்கள் வந்திருக்கிறார்கள், நண்பர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு உட்பட இன்றைக்கு போக்குவரத்து கழகத்தை பணி ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் படக்கூடிய பல இன்னல்களுக்கு நாங்கள் தொடர்ந்து அரசிடம் எங்களது கோரிக்கையை வைத்திருக்கின்றோம். இதற்கும் நீங்கள் ஆதரவு தர வேண்டும். மீண்டும் ஒருமுறை கருணாநிதி அவருடைய துணைவியார் நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும் என சம்மேளனத்தின் சார்பாக வாழ்த்தி வாய்ப்பு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி.